இந்த viedio வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எங்கள் கோயில் திருவிழாவுக்கு வந்து எடுத்தது. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் பார்த்திங்கன்னா எருதுகட்டு வச்சுருந்தோம். பகலில் வந்து எருதுகட்டு வச்சுருந்துருப்போம். அதுக்கு முதல் நாள் பார்த்திங்கன்னா நைட்டு வந்து அம்மனுக்கு வந்து மாவிளக்கு வந்து ஏற்றி சாமி கும்பிடுவோம். அப்போ அந்த மாவிளக்கு பார்த்திங்கன்னா கர எப்படி முறையாக செய்யணுமோ அந்த மாதிரி செய்வாங்க. மிஷினில் கொடுத்து அரைக்க மாட்டாங்க, எச்சில் படுத்த மாட்டாங்க. அப்படியெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பக்குவமாக பார்த்து பார்த்து செய்வாங்க. இது ஆடி மாதங்கிறதுனால பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்து ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், இல்லை மற்ற நாட்களில் வர வெள்ளி செவ்வாய்க்கு பார்த்திங்கன்னா மாவிளக்கு போடுவாங்க. இப்போ எனக்குமே பார்த்திங்கன்னா இப்படி போட கண்டு தான் எனக்குமே தெரியும் மாவிளக்கு இப்படி தான் செய்கிறது அப்படிங்கிறத நான் கற்றுக்கிட்டேன். அது மாதிரி தெரியாதவங்க யாராக இருந்தால் அவங்களுக்கு இந்த viedio யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி தான் நான் வந்து இதை வந்து அப்லோட் பண்ணுறேன். ரொம்ப இருட்டாக தான் இருக்கும். ஏன்னா நாங்கள் வந்து குதிரையெல்லாம் தூக்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா தான் அரிசி ஊற போட்டு எல்லாமே பண்ணணும். அதனால viedio வந்து அவ்வளோ ரொம்ப குவாலிட்டியாலாம் இருக்காது. பட் ஆனால் இதில் நான் சொல்ல வர்ற விஷயத்தை வந்து சொல்லிடுறேன். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எந் எது எப்படி மாவிளக்கு எடுக்க போகிறீங்கன்னு பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு உலக்கு அரிசி போடுவாங்க, ஒரு சில பேர் அரை கிலோ ஒரு கிலோ அந்த மாதிரிலாம் போட்டுப்பாங்க. நீங்கள் எவ்வளோ மாவிளக்குக்கு பச்சரிசி எடுக்கிறீங்களோ, இப்போ நூறு கிராம் பச்சரிசி எடுத்தீங்கன்னா கூட நூறு கிராம் வந்து வெல்லம் வேணும். அதுக்காக தான் இந்த ரேஷியோ, மற்றபடி வேறு எதுக்கும் இல்லை. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பச்சரிசியை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் வந்து ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் கல் மண் எல்லாம் இல்லாமல் ஒரு பாத்திரத்தில் போட்டு அரிச்சு
அரிச்ச அரிசியை பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்ச நேரம் வச்சுருந்திங்கன்னா தண்ணியெல்லாம் வடிஞ்சிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த குத்துறாங்க பார்த்திங்களா, இது வந்து உரல், அந்த கம்பு மாதிரி இருக்குல்ல அது வந்து உலக்கை. அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பச்சரிசியை போட்டு நல்லா மாவு வர்ற வரைக்கும் குத்தணும். அது நல்லா குத்தணும். குத்தணும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குத்தி குத்தி மாவாக வர்றதை எடுத்து சலிச்சு சலிச்சு வச்சுக்கணும். அந்த சலிச்சது பார்த்திங்கன்னா கப்பின்னு சொல்லுவாங்க. அதையுமே பார்த்திங்கன்னா திரும்பவும் மறுபடி போட்டு கடைசி வர்ற வரைக்கும் பார்த்திங்கன்னா இதை நீங்கள் போட்டு குத்திக்கிட்டே இருக்கணும். குத்தி மாவாக வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுபடியும் அந்த மாவை உரலில் போட்டு வெல்லத்தை போட்டு பார்த்திங்கன்னா உரலில் போட்டு இடிக்கணும். அது இடித்தோடனே பார்த்திங்கன்னா மாவிளக்கு வந்து ரொம்ப இப்போ இதாக வராது. நம்ம தான் ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா கைவிட்டு பிசையணும். பிசையும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் நெய்யெல்லாம் ஊற்றி பிசைஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மாவிளக்கு வந்து நாங்கள் வீட்டிலையே பார்த்திங்கன்னா கொஞ்சம் திரி போட்டு ஏற்றிக்கிட்டோம். ஏன்னா நாங்கள் வந்து நிறைய மாவிளக்குங்கனால அந்த நாங்கள் போடுற திரிக்கு வந்து அது வேகாது, பச்சையாகவே இருக்கும். அப்படிங்கிறனால பார்த்திங்கன்னா மாவிளக்கை வந்து வீட்டிலேயே கொஞ்சம் நேரம் வந்து திரி ஏற்றி வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் கோயிலில் போய் மூணு வளையெல்லாம் சுற்றிட்டு அதுக்கப்புறம் அங்கே வந்து திரியெல்லாம் கொஞ்சம் கொடுப்பாங்க. அதையுமே வாங்கி நெய்யில் வாங்கி போட்டதுக்கப்புறம் தான் அந்த மாவிளக்கு வந்து கீழெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த பச்சை இது இல்லாமல் கொஞ்சம் நார்மலாக நல்லா வெந்திருக்கும். ஏன்னா பச்சையாக சாப்பிட்டா உடம்புக்கு ஒத்துக்காது அப்படிங்கிறனால இந்த மாதிரி திரி போட்டு அந்த சூட்டுலேயே பார்த்திங்கன்னா அது நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் சாமியை கும்பிட்டுட்டு நாங்கள் எடுத்து வருவோம். இப்படி தான் மாவிளக்கு எடுப்பாங்க. நீங்கள் சப்போஸ் இங்கே வந்து உரல்ல இடிக்க முடியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக்சியில் போட்டு இடிச்சுக்கோங்க.